நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். எப்பவும் போல் வீடியோவில் யூஸ்டா ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லாமே போட போகிறோம். ஒரு லட்ச ரூபாய் கீழே வண்டி இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயும் வண்டி இருக்குது, ஃபைவ் சீட்டர் இருக்குது, செவன் சீட்டர் இருக்குது, எயிட் சீட்டர் இருக்குது, நைன் சீட்டர் இருக்குது, எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. ஃபைவ் சீட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட், ஸ்விஃப்ட் டிசையரு, ஆல்டோ இந்த மாதிரி சின்ன வண்டிங்க இருக்குது. அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஆம்னி இருக்குது. பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்டிகாலாம் இருக்குது மக்களே. நிறைய பேர் எர்டிகா கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ எர்டிகா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைலோவா இருக்குது, இன்னோவா கிரஸ்டா இருக்குது, இன்னோவா இருக்குது, இந்த மாதிரி பெரிய வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் மாருதி ஈகோ வேன் இருக்குது. ஸோ எல்லா வண்டியுமே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஏ டு ஜெட் எல்லா வண்டியும் எடுக்கலாம், எல்லா பிராண்டட் வண்டியும் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா five seater, seven seater, nine seater எல்லாமே கிடைக்கும். எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஷிரடி சாய் கந்தன் கார், கிருஷ்ணகிரி. நம்ம எப்போவுமே மாதத்துக்கு ஒரு வீடியோ போடுவோம். ஸோ இந்த மாதம் அப்டேட் வீடியோ எடுக்க தான் வந்திருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியெல்லாம் வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் நம்பி எடுக்கலாம். Used cars வந்து நம்பி எடுக்கிறதுக்கு ஒரே இடம் சொன்னோம் நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் தான், கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சேலம் பைபாஸ், அதாவது கிருஷ்ணகிரி டு சேலம் போகும்போது சேலம் பைபாஸ் இருக்குது. அதாவது அந்த பைபாஸ் கீழேயே இருக்குது. சேலம் பைபாஸ் ஸ்டாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நம்ம ரோட்டு ஓரத்துலேயே நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம லொக்கேஷன் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லொக்கேஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் கூட கொண்டு வந்து விட்டுரும். ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸி ரூட்டு தான். எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பண்ணி தட்டி விடுங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் மக்களே பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஆம்னி அப்படிங்கிற போது உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஒரு பைக் வாங்குற விலையில் நீங்கள் ஒரு எட்டு பேர் போகிற காரே வாங்கலாம். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க, அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. So nineteen ninety seven model, F C லைவில் இல்லை. எஃப்சி பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பியூர் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. நல்ல வண்டி, ஒரு லோ பட்ஜெட், வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான். தமிழ்நாட்டில் எங்கே தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது.
மக்களே, அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு சூப்பர் கார் வாங்கலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் ட்ராவல் அதுவுமே சூப்பரான வண்டி. உள்ள நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். மெயினாக செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. டயர்ஸ் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுற அளவு இருக்குது டயர்ஸ் கண்டிஷனு. ஸோ நல்ல வண்டி மக்களே. மாருதி ஜென் எஸ்டிலோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. அடுத்த மூணு வருஷத்துக்கு எஃப்சி லைவில் இருக்குது. இது வரைக்கும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three fuel petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு. வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க மக்களே. ஒரு குவாலிட்டியான வண்டி. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோட தூக்கிடுவீங்க, அந்தளவு சூப்பரான வண்டி. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நல்ல வண்டி மக்களே. முன்னாடி ரெண்டு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். அப்படி பட்டனை தொட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். ஸோ நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான். இதுவுமே லோ பட்ஜெட் தான் மக்களே. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் அந்த வண்டியோட ரேட்டே சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டயர்ஸ் நாலுமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் இருபத்தி ஒம்பது பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸு யூஸ் பண்ணிக்கலாம். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆம்னி அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. ஸோ நல்ல வண்டி தாங்க. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது. என்ன டவுட்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் அடுத்ததாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்க்க போகிறோம். சும்மா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்கும். உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். மாருதி வண்டினாலே பொதுவாக செலவு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டில் கிடைக்கும். லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Maruti Suzuki Swift Dzire V D I diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. T N zero six fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும்.
வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது மக்களே. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், சூப்பரான வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டில் கிடைக்கும். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும். ஸோ அப்படி விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். நல்ல வண்டி மக்களே. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் மக்களே. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். Hyundai i ten Grand Asta variant. So ஹூண்டாயில் ஆஸ்டா அப்படின்னாலே டாப் எண்ட் மாடல் வந்துடும் உங்களுக்கு. Button start, air bag, A B S brake, inbuilt audio system எல்லாமே வந்துடும். வண்டியில் ஏ டு ஜெட் இருக்கும். ஆஸ்டா அப்படிங்கிற போது டாப் எண்டுங்க, எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி அஞ்சு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா white and black colour, super colour மக்களே. வண்டி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் எல்லாமே வந்துடும். இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டீசல் வண்டி, சும்மா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம மைலேஜ் கொடுக்கும். ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் பக்காவாக இருந்துச்சுன்னா மூணு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். ஃப்ரண்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துடும். டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயான் மக்களே, டீலைட் ப்ளஸ்ஸு. நல்லாயிருக்கும். உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு பக்காவான வண்டி. வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எண்பத்தி அஞ்சு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றைலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ரெண்டு லட்சம் வரைக்கும் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Innova two point five V தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்னோவா அப்படிங்கிறப்ப இது உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
லாங் டிரைவ் போகிறதுக்கு செம்ம ஸ்மூத்தாக இருக்கும், டயர்டே தெரியாது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நல்ல வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்கும். ஆல்மோஸ்ட் புது டயர் மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு டயர்ஸ் கண்டிஷன் இருக்குது. ஸோ நல்ல வண்டி மக்களே. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. டச் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ எல்லாமே இருக்குது. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஈகோ வேன் அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க, ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம். எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காருவாங்க. செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான். லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க.